ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வளரும் கவிஞர், பெயர் krishkodi. இன்னைக்கு புதுசாக சில வரிகள் எழுதினேன். எனக்கு பாடலாசிரியர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அதுக்கு சில முயற்சி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இதுக்கு முன்னாடி போட்ட பதிவில் நானாக ஒரு நம்பர்ஸோட அமைப்பு வச்சோம். அதே மாதிரி இன்னொருத்தங்க வாசித்தா அதுக்கும் நம்மளால் எழுத முடியுமா அப்படின்னு முயற்சி செஞ்சு பார்த்தேன். அதாவது அந்த முதல் டைம் வச்ச மெட்டுக்கு நானாக வச்ச அமைப்பு எப்படி அப்படின்னா 1 2 3 4 1 2 3 4 1 2 1 2 1 2 1 2 1 2 3 4 1 2 3 4 இந்த அமைப்பை வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா உடுக்க சத்தத்தில் வந்த mettu, அதாவது அவங்க சொன்ன mettu என்ன, 1 2 2 2 1 2 2 2 1 2 2 2 1 2 2 2 1 2 2 2 இந்த அமைப்பு வச்சு mettu எழுதி பார்த்துருந்தேன். அதுலேயே இன்னொரு mettu என்ன அப்படின்னா 1 2 1 2 2 2 2 1 2 1 2 2 2 2 1 2 1 2 2 2 2 1 2 1 2 2 2 2 2 2 2ன்னு சொல்லி அதை முடிச்சிருந்தாங்க. இந்த டைமு லெட்டர்ஸோட அமைப்பு வச்சு வரிகள் எழுத முயற்சி செஞ்சுருக்கேன். அந்த லெட்டர்ஸோட அமைப்பு ஒரு பிரமிட் ஸ்ட்ரக்சரில் இருக்குது. அது இல்லாமல் அதோட பேர் என்னென்னா மோகன ராகம். சினிமா துறையில் தேவைப்படுற ஒன்று தான். அதுக்கு இப்போ என்னால் எழுத முடியுமா அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்கேன். வாங்க அந்த பதிவை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ராகத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும் எப்படி அதை பிரித்து எழுதியிருக்கோம், எப்படி வந்திருக்கு, மெட்டுக்கு பாட்டு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களால் உணர முடியும். அந்த பதிவை பாருங்கள். இப்போ அந்த பதிவு ஒரு ராகமாக பாடுறேன். அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சா சரி சா சரி ஹரி சா சரி ஹ ப ஹரி சா சரி ஹ ப த ப ஹரி சா சரி ஹ ப த ச த ப ஹரி சா சரி ஹ ப த சரி ச த ப ஹரி சா சரி ஹ ப த சரி ஹரி ச த ப ஹரி சா சரி ஹ ப த சரி ஹ ப ஹரி ச த ப ஹரி சா சரி ஹ ப த சரி ஹரி ச த ப ஹரி சா சரி ஹ ப த சரி ச த ப ஹரி சா சரி ஹ ப த ச த ப ஹரி சா சரி ஹ ப த ப ஹரி சா சரி ஹ ப ஹரி சா சரி ஹரி சா சரி சா சா. அதுதான் அதுக்கான அமைப்பு. இப்போ அதை மூணு மூணாக பிரித்து நான் அதுக்கான வார்த்தைகளை சொல்கிறேன். அப்போ தான் மொத்தமாக பாடும்போது அது புரியும். பார்க்கலாமா? சா சரி சா சரி ஹரி சா நா ந ந ந ந ந ந ந சரி ஹ ப ஹரி சா தென் திசை மேகம் சரி ஹ ப த ப ஹரி சா வெண் வெண்ணிற ஓடம் சரி ஹ ப த ச த ப ஹரிசா வாலிப வாடை வீசும். சரிகப தசரிச தப ஹரிசா ஒரு மோகன தென்றல் காற்றும். சரிகப தசரிக ரிச தப ஹரிசா அதிலே ராகத்தால மேளமிசை மீட்டும். சரிகப தசரிக பஹரிச தப ஹரிசா ஆண்டு பல தாவரம் இலைகளின் ராஜ்யம். இதை வந்து பாதி பிரமிட் ஸ்ட்ரக்சரு. இதுக்கான அமைப்பு இதுதான். அடுத்த பிரமிட் ஸ்ட்ரக்சருக்கு எப்படி அப்படின்னா அதே தான், அப்படியே தலைகீழ அப்படியே ரிவர்ஸில் போகிற மாதிரி இருக்கும். சரிகப தச ரிக ரிச தப ஹரிசாம் ஆட்டும் தலை தரிசனம் கண்டேன். சரிகப தச ரிச தப ஹரிசா கடவுள் தரிசனம் கண்டேன். சரிகப தச தப ஹரிசாம் வானிலே வெண்ணிறம் தீட்டி. சரிகப தப ஹரிசா இருமை உடல் ஒட்டி. சரிகப ஹரிசா ஓவியத்தேர். சரிஹரிசா ஒன்று கண். சரிசா சா தேன் இன் அப்படிங்கிறத முடிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் அந்த மொத்த அமைப்பு எப்படி வந்திருக்குன்னு. இப்போ அதை மொத்தமாக பாடினா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ச சரி ச சரி ஹரி சா ந ந ந ந ந ந ந ந சரி ஹ ப ஹரி சா தென் திசை மேகம். சரி ஹ ப த ப ஹரி சா வெண் வெண்ணிற ஓடம். சரி ஹ ப த ச த ப ஹரி சா வாலிப வாடை வீசும். சரிஹப தச ரிச தப ஹரிசா ஒரு மோகன தென்றல் காற்றும். சரிஹப தச ரிஹ ரிச தப ஹரிசா அதிலே ராகத்தால மேளமிசை மீட்டும். சரிஹப தச ரிஹ பஹரிச தப ஹரிசா ஆண்டு பல தாவரம் இலைகளின் ராஜ்யம். சரிஹப தச ரிஹ ரிச தப ஹரிசா ஆட்டும் தலை தரிசனம் கண்டேன். சரிகப தச ரிச தப ஹரிசா கடவுள் தரிசனம் கண்டேன். சரிகப தச தப ஹரிசா வானிலை வெண்ணிறம் தீட்டி. சரிகப தப ஹரிசா இருமை உடல் ஒட்டி. சரிகப ஹரிசா ஓவியத்தேர். சரிஹரிசா ஒன்று கண். சரிசா சாங்கிறதுக்கு தேன் இன் போட்டு அது மொத்தமாக முடிச்சிருப்போம். அந்த மொத்தமாக பாடும்போது மொத்த வரிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மெட்டோட எப்படி இது பொருத்தமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். இப்போ மொத்தமாக அந்த ராகத்தோடு அதை பாடுறேன், அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ந ந ந ந ந ந ந ந தென் திசை மேகம் வெண் வெண்ணிற ஓடம் வாலிப வாடை வீசும் ஒரு மோகன தென்றல் காற்றும் அதிலே ராகத்தால மேளமிசை மீட்டும். ஆண்டு பல தாவரம் இலைகளின் ராஜ்யம் ஆட்டும் தலை தரிசனம் கண்டேன். கடவுள் தரிசனம் கண்டேன்.
வானிலே வெண்ணிறம் தீட்டி இரு மெய் உடல் ஒட்டி ஓவிய தேரொன்று கண்டேன், நான் கண்டேன் தக தரிசனம் கண்டேன், இறை தரிசனம் கண்டேன். இப்போ இந்த கண்டேங்கிறது ஒரு டைம் தான். அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் வந்து அந்த ராகத்துக்காக நான் போட்டுட்டேன். இதிலிருந்து என்ன எனக்கு அப்படின்னா ரெண்டு அனுபவம் கிடைச்சிருக்கு. ஒரு அனுபவம் வந்து கவிநயத்தை உள்ள எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறதும், இன்னொன்று வந்து புதுமையான வார்த்தைகளாக அதை எப்படி சொல்றது அப்படிங்கிறதான். உணர்வுபூர்வமான வார்த்தைகளை வரிகளோடையும் கொண்டு வரணும், கவிநயத்தோடையும் இருக்கணும், அது கொஞ்சம் புது விதமாகவும் கொண்டு வரணும். அதுக்காக இது ஒரு பயிற்சி மாதிரி நான் நினச்சிக்கிறேன். இதில் நான் எழுதின வரிகளே என்ன ரொம்ப ஈர்த்தது எது அப்படின்னா, ஒரு காற்றை இவ்வளோ அழகாக வர்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகளில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் முதல்ல வந்து இப்படி வர்ணிக்கணும் அப்படிங்கிற சிந்தனைலாம் எனக்கு இல்லை. என்ன அப்படின்னா, அதில் எடுத்த வார்த்தைகள் வந்து வாடை காற்று, தென்றல் காற்று, அப்புறம் வாலிப வாடை காற்று, இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து வா வா வாலிபம் வாடைங்கிறது அடுத்தடுத்துக்கான அந்த ஓசை நயத்துக்கு ஓரளவுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்குன்னு சொல்லி வாலிப வாடை வீசும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். ஆனால் என்ன அப்படின்னா, இதெல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது ஒரு காற்றை இவ்வளோ அழகாக வர்ணிக்க முடியும்னு. வாலிப வாடை வீசும் ஒரு மோகன தென்றல் காற்றும். இதில் வாலிபங்கிறது இறைவன் கிருஷ்ணரை தான் நினச்சி அது வாலிபருங்கிறத தேரில் ஒரு வாலிபர் மாதிரி தானே இருக்காரு. ஸோ அந்த வாலிபம் அப்படிங்கிறத வச்சு தான் அதில் வாலிபம்னே போட்டு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி மன்மதன் இந்த மாதிரிலாம் யோசிச்சு பார்த்தேன், அது அவ்வளோக்கு நல்லா இல்லை. ஸோ வாலிபம்னு போடும்போது வாலிப வாடை வீசும் ஒரு மோகன தென்றல் காற்றும் அப்படிங்கும்போது எனக்கே வந்து நல்லா எழுதியிருக்கோம், அந்த காற்றை இவ்வளோ அழகாக வர்ணிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு உணர்வு கொடுத்துருக்கு. உண்மையிலே எனக்கு அந்த ரெண்டு வரிகள் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஆண்டு பழ தாவரம்ங்கிறது நம்ம எதை சொல்லுவோம்? சயின்ஸில் படிச்சிருக்கோம். ஆண்டு பழ தாவரம் அப்படிங்கிறது எது? அதே மாதிரி இலைகளின் ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லியிருக்கலாம், எந்த தாவரத்தை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுதான் உங்களுக்கான ரெண்டு கேள்வி. தெரிஞ்சால் போடுங்க. என்னால் வந்து அந்த வரிகளோட அர்த்தம் வந்து உங்களுக்கு புரியுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இது. என் வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு பேச்சு வளம் எப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இந்த மெட்டுக்கு பாட்டு எழுதி பழகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக சில முயற்சி எடுத்து வச்சதில் இதுவும் ஒன்று. இது பார்க்குறதுக்கு எளிமையாக தான் தெரியும். ஆனால் என்னோட உணர்வுக்கான உயிரோட்டம் எங்கேயோ தன்னை செதுக்கிட்டு இருக்கு. அந்த உயிரோட்டத்துக்காக என்னை நான் செதுக்கி தான் ஆகணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி.